சமன்வயா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் அதோடைய பல கிளை அமைப்புகள் இருக்கிறது இந்தியா முழுக்க. அந்த கிளை அமைப்புகளை ஒருங்கிணைத்து ஒரு கூட்டம் எப்பொழுதும் நடக்கும். ஆண்டுதோறும் 3 நாட்கள் தொடர்ச்சியாக அந்த கூட்டங்கள் நடக்கும். அது பல விஷயங்கள் சம்பந்தமாக அதில் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. பிறகு ஒரு தீர்மானமாக அடுத்த ஒரு வருடத்திற்கு இந்த விஷயங்களெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணி அதற்கான எங்களுடைய சமூக செயற்பாடுகள் இருக்கும் அப்படின்னு அவங்க பிரகடனப்படுத்தி விட்டு தான் அந்த வேலையை செய்வார்கள் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி ஆகஸ்ட் மாதம் எண்டில் தொடங்கி 1ஆம் தேதி வரைக்கும் பாலக்காட்டில் கேரளாவில் நடந்திருக்குது ஆர்எஸ்எஸ் உடைய சமன்வயா அந்த ஒருங்கிணைப்பு கூட்டம். அதில் பல தீர்மானங்கள் சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இடஒதுக்கீடு விஷயம், அதாவது நலத்திட்டங்கள், கவர்மெண்ட்டுடைய நலத்திட்டங்கள் போய் சேர்வதற்காக வேணால் கேஸ்ட் சென்சஸ் பண்ணலாம், மற்றபடி அது பொலிட்டிக்கல் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசியல் கட்சிகள் கேஸ்ட் சென்சஸ் வேணுங்கிறதே பொலிட்டிக்கல் பண்ணுறதுக்கு தான். அது எப்படி நடக்கும்னு தெரில. அதுக்கு ஆர்எஸ்எஸ் இந்த விஷயத்துக்காக மட்டும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அடுத்தது என்ன, அவங்க வந்து பெரிய கன்சர்னாக சொல்லியிருக்கிறது, தமிழ்நாட்டில் மிக பெரிய அளவிலே நாங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு எங்களுக்கு பல தரவுகள் இப்போ கொடுத்துருக்காங்க. தமிழகத்திலேருந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பினர், பல சங் பரிவார் பல அமைப்புகள் சேர்ந்து அதில் வந்து மிஷினரிகள் பெரிய அளவிலே மதமாற்ற செயலில் ஈடுபட்டிருக்காங்கன்னு தெரியுது. இதை தடுப்பதற்காக எங்களுடைய செயல் திட்டங்கள் இருக்கும், இன்னும் கூட சயின்டிஃபிக்காக பல ஆய்வுகளை நாங்கள் செய்யறதுக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தமிழகத்தில் மதமாற்றம் பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணம் ஒன்று வந்து நேரடியாக மதமாற்றம், நேரடியாக சர்ச் மூலமாக போய் நான் வந்து பல நலத்திட்ட உதவிகள் செய்கிறேன், படிப்பு சொல்லித்தரேன், அல்ல உனக்கு ஹெல்த் கேர் சுகாதாரத்துக்கு உதவி செய்கிறேன், மருத்துவ உதவி செய்கிறேன், வேலை வாய்ப்பு தரேன், இப்படிலாம் சொல்லி உதவி என்ற பெயரிலே தூண்டில் புழுவை போட்டு மீனை பிடிப்பது போல மதமாற்றம் நேரடியாக நடந்து கொண்டிருக்கிறது பல இடங்களில். அது ஜாதி வாரியாக இந்தந்த ஜாதிக்கு என்ன தேவை இருக்கும் அப்படி வேசுவே வந்து அந்த ஜாதிக்கு ஏற்றபடி அவர் மாறிடுவார். உதாரணத்துக்கு யாதவர் மத்தியில்னு வச்சுக்கோங்களேன், உடனே இயேசு வந்து ஒரு மாடின் தோழனாக மாட்டை கட்டிப்பிடிச்சுன்னு கொண்டு போவாங்க. என்ன வேணால் பண்ணுவாங்க. அந்த ஜாதிக்கு எப்படி இப்படி ப்ரெசென்ட் பண்ணால் ஜீசஸ் நல்லாயிருக்கும், அப்படி இப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணி இது நேரடியாக நடக்கக்கூடிய மதமாற்றம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தமிழ் தமிழ் என்று சொல்லி தமிழ் அறிஞர்கள் போல உலா வரக்கூடிய கிரிப்டோக்கள். அவர் பார்த்தா நல்லா நெத்தி நிறைய விபூதி பொட்டெல்லாம் வச்சிருப்பார், தமிழ் அழகாக பேசுவார். ஒரு சின்ன உதாரணம் சொன்னால் நம்ம சுகி சிவம், இவங்க என்ன பண்ணுவாங்க, தமிழ்னு பேசுவாங்க, நம்முடைய ஹிந்து மத நம்பிக்கைகள் மீது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள்.
முருகனே இல்லை, பழனி இல்லை, முருகனே இல்லை.
முருகனே இல்லை, ஏதோ ஒன்று சொல்லு, குழம்பிட்டு இருக்கட்டும். அப்போ பழனி முருகனுக்கு போகக்கூடிய பக்தர்களுக்கு இன்னைக்கு ஒரு 100 குறைஞ்சா அவனுக்கு சந்தோஷம், அவ்வளவுதான். இப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய தமிழ் என்று பேசக்கூடிய கிரிப்டோக்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பல ஆண்டுகளாக பழந்தென்னு குட்டை போட்டு பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்கள் வைத்து கொண்டு இங்கே ஆட்சி நடத்தக்கூடிய திராவிடர் கழகம்.
கடவுள் இல்லைன்னு சொல்லுவான், நாத்திகம் பேசுவான், ஆனால் ஹிந்து மத நம்பிக்கைகளை சீர்குலைப்பாங்க. அதே கடவுளை வாதத்தை போய் சர்ச்சு வாசலே மசூதி வாசலே பேச மாட்டாங்க. அப்போ மதமாற்றத்துக்கு தூண்டுகோலாக இருக்கக்கூடிய இன்னொரு இன்டைரக்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் அவங்க. இது மூணு ஆச்சுங்களா?
அதாவது லாய்ட்ஸ் ரோடு அந்த ஜங்ஷனில் மீட்டிங் போடுவாங்க, ட்ரிப்ளிகேன் ஹை ரோடில் போட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
போட மாட்டாங்க. ராயப்பட்டால முஸ்லீம் மெஜாரிட்டி ஏரியாவில் போட மாட்டாங்க, போட முடியாது. ஏன்னா அவங்ககிட்ட அதான டீலே அப்படிதானே. அப்போ மதமாற்றத்துக்கு துணை போகக்கூடியவர்கள் இவர்கள். இது மூணையும் தாண்டி இப்போ நாலாவதா இன்னொன்று என்னன்னா, இன்றைக்கு ஆளக்கூடிய திமுக கட்சியே வெளிப்படையாக நேரடியாக இது கிறிஸ்துவருடைய ஆட்சி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு சூழ்நிலை இருக்கிறது இல்லையா?
முதல்வர் சொல்கிறார், இது உங்களுக்கான ஆட்சி அப்படின்னு.
உங்களுக்கான ஆட்சி முதல்வர் சொல்றாரு. முதலமைச்சர் போய் வந்து இந்துக்கள் இல்லாத முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய இடத்துல போய் ஹிந்து மந்திரங்களை பற்றி கொச்சையா பேசுறாரு. சபாநாயகர் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து வெளிப்படையா நான் கிறிஸ்துவன் சொல்லலே ஒழிய எல்லா இடத்தையும் கிறிஸ்துவர்களால் தான் கல்வி வந்தது, கிறிஸ்துவர்களால் தான் இது வந்தது, கிறிஸ்துவர்களாட்டி எனக்கு காலேஜே இருக்காது, கிறிஸ்துவலாட்டி நீ நானும் சட்டையே போட்டுக்க முடியாதுன்னு சொல்லலை, அவ்வளோதான். எல்லாம் இப்படியா பேசிட்டு இருப்பார். இங்கே ஒரு துணை முதல்வர் ஆகக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு விளையாட்டு அமைச்சர் ஒருத்தர் இருக்கார், வெளிப்படையாக சொல்லிட்டார்.
கிறிஸ்துவங்கிற உரிமையோடு அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறேன்.
ஆமாம், கிட்டத்தட்ட கிறிஸ்துவருடைய கையிலே இந்த கவர்மெண்ட் இருக்கிற மாதிரி ஒரு நமக்கே தெரிகிறது. இதை விட பாருங்க, திருப்பூர் அந்த எம்எல்ஏ போய் வெளிப்படையாக பேசுறார், முஸ்லீம்களுடைய ஓட்டின் காரணமாகத்தான் நாங்கள் ஜெயிச்சோம், பப்ளிக் ஸ்டேட்மெண்ட். அப்ப எந்த அளவுக்கு மதமாற்றத்துக்கு ஆதரவான சூழ்நிலை தமிழக அரசியல் களத்தில், ஆட்சி மையத்தில், அதிகார மையத்தில் இருக்கின்றது. இதெல்லாம் சேர்ந்ததுனால மதமாற்றம் பல மடங்கு பெருகும். இதுதான் காரணம். இப்போ
மதமாற்றக்கூடிய பாதிரியார் இனிக்கோ இருதயராஜே எம்எல்ஏவை ஆக்கியிருக்காங்க.
ஆமாம், இப்போ பாருங்க, நம்ம இந்தியாவையே உலுக்கிய அந்த லாவண்யா என்ற பெண்ணுடைய தற்கொலை, மதமாற்றத்தை, அந்த தற்கொலை நடக்க,
தற்கொலை என்று சொல்லப்படுகிறது இப்போது வரை.
ஆமாம், அந்த பெண் இறந்து போயிருக்காவிட்டால் அது அந்த விஷயமே வெளியில் வந்திருக்காது. இப்போ இதே போல் எத்தனை பள்ளிகளில் இதே போல் எத்தனை லாவண்யாக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க யாருக்கா தெரியுமா? இந்த அளவுக்கு மோசமாக மதமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது தமிழகத்தில். அதனால் இந்த மதமாற்றம் என்பது எந்த அளவுக்கு ஒரு பெரிய தேசிய அபாயம் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரே ஒரு மண்டைக்காடு அங்கே மதமாற்றம் நடந்த காரணத்தால் இன்றைக்கி பாருங்கள் பெரிய கலவரம் நடந்து முடிஞ்சது. கூடங்குளம் அங்கே அணு உலை வரணுமா வேண்டாமா என்பதை வந்து அணு விஞ்ஞானிகளோ இந்த நாட்டு பிரதம மந்திரியோ ஜனாதிபதியோ மற்ற விஞ்ஞானிகளோ முடிவு செய்ய முடியாது. கூடங்குளத்தில் இருக்கக்கூடிய பாதிரியார் தான் முடிவு செய்யணும் இல்லையா? கன்னியாகுமரியில் வந்து துறைமுகம் வரணுமா வரக்கூடாதா யார் முடிவு பண்ணணும்? கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பாதிரி டயோசிஸ் பாதிரியார்கள் முடிவு செய்ய முடியும்.
ஸ்டெர்லைட்டில் அந்த ஆலை இயங்கணுமா வேண்டாமா யார் முடிவு பண்ணணும்? பணியமாத ஆலய சர்ச்சு தான் முடிவு பண்ணணும். அந்த சர்ச்சுக்கு தான் அண்ணாமலையும் போயிட்டு வந்தார், அது வேற விஷயம். அங்கிருந்தான் தொடங்குது. இன்றைக்கு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அந்த மோட்டார் பேஸ் பண்ணி அந்த வைண்டிங், ரீவைண்டிங், காப்பர் உபயோகப்படுத்தக்கூடிய அந்த நிறைய தொழிற்சாலை முழுக்க இழுத்து மூடியாச்சு. ஏன் என்று கேட்டால் ஸ்டெர்லைட் போன பிறகு காப்பர் வழங்கு கிட்டத்தட்ட 2 பங்கு அளவு ஆயிடுச்சு, இம்போர்ட் பண்ணி பண்ண வேண்டியிருக்கு. அந்த தொழிலை நசிஞ்சு போச்சு. அது காரணம் இதுதான். அப்போ தொழில்களை அழிப்பதற்கு காரணமாக இருந்தது இந்த பனியமாதா சர்ச். யாருக்கா தெரியுமா? இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு தேசிய அபாயமாக இது இருக்கிறது. நம்ம நாடு பிரிஞ்சதுக்கான மதமாற்றம் தானே, பிரிவினைவாதம், பிரிவினை ஏற்பட்டது, பாகிஸ்தான் என்று பிரிஞ்சது தானே காரணம். இன்னும் சமீபத்த உதாரணம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த ஃபார்ம் லாஸ் ரிப்பல் பண்ணாங்க. என்ன காரணம்? விவசாயிகள் வேடத்தில் அங்கிருந்த காலிஸ்தானி பிரிவினைவாதிகள் என்று சொன்னார்கள். அப்போ விவசாயிங்கிற முகமூடியை கழட்டினோம்னா காலிஸ்தானி தீவிரவாதி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் அது ஒரு ட்ரெஸ்ஸு, அதுக்குள்ளார இன்னொரு ட்ரெஸ் இருக்குது. யாருன்னு பார்த்தோம்னா அவங்கெல்லாம் கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ், சீக் வேடம் அணிந்த கிறிஸ்துவர்கள். அப்ப சீக்கியர்கள் கிறிஸ்துவர்களாக மாறிய போது இந்த நாட்டுடைய சட்டங்களை எதிர்த்து போராடுகிறார்கள் வருஷக்கணக்காக. செங்கோட்டை மேலே அங்கே இருக்கிற கொடியை நீக்குகிறார்கள், அரசுக்கு எதிராக போராடுகிறார்கள். மதமாற்றம் எந்த அளவுக்கு ஒரு பெரிய தேசிய அபாயம் என்பதற்கு இதெல்லாம் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அதுக்காக நான் சொல்ல வரேன். ஆகவே அப்படிப்பட்ட மதமாற்றம் படுவேகமாக தமிழகத்தில் நடக்கின்றது என்பதை இந்த RSS அந்த செயற்குழுவிலே பல புள்ளி விவரங்களோடு ஆராய்ச்சி செய்து சொல்லி வெளியிட்டிருக்கிறார்கள், தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். இது நமக்கு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவல். பலமுறை நாம் ShreeTVயில் சொல்லி இருக்கிறோம். அதனால் இதை தடுப்பதற்காக எல்லா ஹிந்து அமைப்புகளும் சேர்ந்து ஒரு பெரிய முயற்சி எடுக்கணும். அப்போ தான் நடக்கும். அதே போல் RSS அமைப்பு நாடு முழுக்க அமைதியாக வெளியில் தெரியாமல் பல நல்ல வேலைகள் அமைதியாக செஞ்சிட்ருக்கு. உதாரணத்துக்கு இந்த மதமாற்றம் நடக்கூடிய அந்த இடங்களில் பார்த்தோன்னா அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய ஜாதி கலவரம், அது சர்ச்சு ஸ்பான்சர் தான் நடந்திருக்கும். அந்த ஜாதி கலவரம் முடிஞ்ச பிறகு மதமாற்றத்துக்கான வேலைகள் துவங்கும். அந்த மாதிரி இடங்கள்ல உடனடியாக போய் அந்த ஜாதிக்கு மத்தியில் வந்து கலவரம் ஏற்பட்ட பகுதியில் உள்ளே போய் அவங்க மத்தியில் பேசி ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி இப்படிலாம் பல வேலைகள் சைலண்டாக பண்ணிட்டு இருக்காங்க. பல சேவா காரியங்களை செய்து மக்களை ஒன்று சேர்க்கக்கூடிய வேலைகள் இதெல்லாம் RSS செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட RSS எங்கெல்லாம் ஆழமாக வேரூன்றி இருக்கிறதோ அங்கெல்லாம் மதமாற்றம் தடுக்கப்படுகிறது. அதனால் ShreeTV நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள், உங்கள் பகுதியிலே நீங்கள் RSS அமைப்பு தொடர்ந்து வலுப்பெறுவதற்கான முயற்சிகளை நீங்களும் செய்யுங்கள் என்று சொல்லி இந்த செய்தி நிறைவு செய்கிறேன்.